என்னுடைய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றி. Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கல்யாண வீட்டு சுவையில் சூப்பரான ஒரு கோஸ் பொரியல் தாங்க உங்கள்கிட்ட செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோ ஃபுல்லும் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வடச்சட்டி அடுப்பில் வச்சு சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் தாளிக்க தேவையான அளவுக்கு கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்குங்க. காஞ்ச மிளகாய் நல்லா வறுப்பட்டு வரட்டுங்க. ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி எடுத்து நீட்ட வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. ரெண்டு பச்சை மிளகாய் நீட்ட வாக்கில் கீறி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஊற வச்ச கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி முட்டைகோஸ் பொரியல் செய்கிறதுக்கு கடலப்பருப்பு தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் பாசிப்பருப்பு சின்ன பயிர் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட ஊற வச்சு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் நல்லாவே இருக்கும். கடலப்பருப்புன்னு செய்யும்போது சுவை கூடுதலாக இருக்குங்க. அதுக்கப்புறம் கால் கிலோ அளவுக்கு முட்டைகோஸை அரிஞ்சு வச்சுருக்கேன். தண்ணீரை நல்லா அலசிட்டு அது கூட சேர்த்துக்குங்க. தண்ணியை முழுமையாக வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ரெண்டு டு மூணு நிமிஷம் இதை கிளறி கொடுத்துக்குங்க. இது கூட கொஞ்சம் போல் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. வேணும்னா சேர்த்துக்குங்க, வேண்டாட்டி விட்டுருங்க. சேர்த்து செய்யும்போது பார்க்க நல்லாயிருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. நான் பெருங்காயத்தூள் இல்லாதனால கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் சேர்த்து செய்யும்போது நல்ல மணமாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது. இது அப்படியே மிதமான தீயில ரெண்டு நிமிஷம் கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு இதில் கொஞ்சம் போல் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து செய்யும்போது கோஸ் நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். தண்ணி வந்து ஒரு கையளவு மட்டும் தெளிச்சுக்குங்க, இல்லைன்னா ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு மட்டும் தெளிச்சுக்குங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மிதமான தீயிலே இது வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்பப்போ கிளறி கொடுத்துக்குங்க. ரெண்டு டு மூணு நிமிஷம் நான் வேக வச்சு எடுத்துட்டேன். இது அப்பப்போ கிளறி கொடுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை இது கூட சேர்த்துருக்கேன். கேரட் இன்றைக்கி நான் துருவி சேர்த்துருக்கேன். நீங்கள் கேரட்டை தான் சேர்க்கணுமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இது கூட பச்சை பட்டாணி கூட நம்ம ஊற வச்சு வேக வச்சு இது கூட சேர்த்துக்கலாம். சுவை நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே மிதமான தீயில வேக வச்சுருங்க. சூப்பராக நமக்கு முட்டைக்கோஸ் வெந்து வந்துடும். முக்கால் பங்களவுக்கு வெந்தவுடன் இது கூட ஒரு மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். இது ஒரு மூடி போட்டு வச்சுருவோங்க. இது கூட தேங்காய் கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் தேங்காய் துருவல் கூட சேர்த்து செய்யலாம். சீரகம் சேர்த்து செய்யும் போது நல்ல செரிமானமும் கொடுக்கும், மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நான் அரைச்சிட்டு வந்த தேங்காய் துருவலை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த பொரியலுக்கு தேங்காய் நிறைய சேர்த்து செஞ்சோம்னா சுவை நல்லா இருக்குங்க. முட்டைக்கோஸில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குதுங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க முட்டைக்கோஸ் சாறு எடுத்து காலையிலேயே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் எடையும் குறையும், தேவையில்லாத கொழுப்பும் கரைஞ்சி போகும். அது மட்டும் இல்லாமல் தொப்பை இருக்குது பார்த்தீங்களா, தொப்பையும் நமக்கு ஈஸியாக குறைஞ்சி வந்துடுங்க. முட்டைக்கோஸ் பொரியலை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதுனால தேவையில்லாத கொழுப்பை கரைச்சி உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது உதவி செய்யும். அவ்வளோதாங்க, நமக்கு முட்டைக்கோஸ் சூப்பராக வெந்து வந்துருச்சு. எப்படி வெந்து வந்துருச்சுன்னு பக்குவம் பார்க்குறதுக்கு நம்ம ஊற வச்சு சேர்த்த கடலப்பருப்பு எடுத்து நசுக்கி பாருங்கங்க. நசுக்கி பார்த்தாலே தெரியும் பருப்பு வெந்துருச்சுன்னா கோஸும் கரெக்டான அளவுக்கு வெந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு. இதே பக்குவத்தில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.